உங்கள் இதயம் உடையும் போது அல்லது உடைக்கப்படும் போது. இதயம் சுக்குநூறாக உடைவது மிகவும் வேதனைக்குரிய சூழ்நிலையாகும். காரணம், நாம் ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கை உடையும் போது நம்மை சுற்றி உள்ள எல்லாமே உடைந்தது போல் ஒரு தோற்றம் உண்டாகிறது. அப்படி நிகழும் போது அதை ஏற்றுக்கொண்டு முன்னேறுவது கடினமாக இருக்கிறது. அது ஏன் அப்படி நிகழ்கிறது என்று சற்று யோசித்து பாருங்கள். சில நேரங்களில் நாம் ஒருவரை மிக உண்மையாகவும் ஆழமாகவும் நேசிக்கிறோம். ஆனால் சில காரணங்களால் உறவு முடிவடைகிறது. அது அவர்களின் முன்னுரிமைகளில் ஏற்பட்ட மாற்றமாக இருக்கலாம், முன்னேறுவதற்கான முடிவின் காரணமாக கூட இருக்கலாம், அல்லது சில சமயங்களில் உறவில் துரோகம் காரணமாகவும் இருக்கலாம். இது நமக்குள் மிக ஆழமான வலியை ஏற்படுத்தினாலும் அவரை நாம் இன்னும் நேசிக்கிறோம். அவர்களை விட்டு விடுவது கடினம். இதிலிருந்து நாம் மாற, நம்மை குணப்படுத்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு அந்த நபரை மன்னியுங்கள், மறக்க முயற்சியுங்கள். அவர் மீதான உங்கள் அன்பு உங்கள் இதயத்தில் நிலைத்திருக்கட்டும். ஆனால் அந்த அன்பை மேம்படுத்த, கட்டி எழுப்ப மற்றும் உயர்வை அடைய உங்கள் அன்பை உந்துதலாக மாற்றி முன்னேறுங்கள். அதன் பின் உடைந்த உங்கள் இதயம் முற்றிலும் சரியாகும். அதை நோக்கி மற்றவர்களும் பயணிப்பார்கள். ஏன், உங்கள் இதயத்தை உடைத்தவர்கள் கூட மீண்டும் உங்கள் இதயத்தை நோக்கி பயணிப்பார்கள். நன்றி.